நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றொரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல விடயங்களை நாங்கள் கதைக்கப் போகின்றோம். குறிப்பாக இன்றைய நாளில் நாங்கள் எந்த விடயத்தை வைத்துக்கொண்டு கதைக்கப் போகின்றோம் என்றால் பார்த்தால், உங்களுடைய குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நூல் தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் என்ற ஒரு தலைப்பில் வந்து அண்மையில் வந்து நீங்கள் ஒரு நூல் ஒன்றை வெளியிட்டிருந்தீர்கள். இந்த நூல் குறிப்பாக வந்து அரசியல் பின்புலத்தில், அரசியல் பரப்பில் வந்து நின்று நிலைத்து பேசக்கூடிய பல உள்ளடக்கங்களை வந்து உள்ளடக்கி இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட உள்ளடக்கங்கள் இருந்தாலுமே வந்து அத்தனை உள்ளடக்கங்களும் வந்து நாங்கள் கடந்து வந்த பாதைகளாக இருக்கின்றது, நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்ற பாதைகளாக இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய தமிழ் பரப்பிலே வந்து நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்ற, நாங்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கின்ற பல விடயங்களை இந்த நூலினுடைய உள்ளடக்கமாக இணைத்து இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த இதழியலின் அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதாவது நான் இப்போ ஒரு பத்திரிகை அலுவலகத்திலிருந்து பணியாற்றாத பிற்காலத்திலே, அதாவது 2022க்கு பிறகு நான் தொடர்ச்சியாக வார வாரம் அரசியல் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி வருகிறேன். ஈழநாடு பத்திரிகை, கொழும்பிலே வீரகேசரி, வேறு பத்திரிகைகளுக்கும் இடைக்கிடையே எழுதி கொள்வேன். ஆங்கிலத்திலும் சில கட்டுரைகளை எழுதி கொள்வது உண்டு. அதை சண்டே மார்னிங் பத்திரிகை கிரமமாக பிரசித்து வருகிறது. வேறு டிஜிட்டல் பப்ளிகேஷன்ஸுக்கும் எனது தமிழ் கட்டுரைகளையும் ஆங்கில கட்டுரைகளையும் கொடுப்பேன். இந்த அரசியல் கட்டுரைகளை வாசித்து சிலர் அரசியல் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது அதுக்கு எனது கருத்துக்கள் அரசியல் சார்ந்தவையாக இருக்கும் பொழுது அதுக்கு மாற்று கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள், விமர்சனங்கள் நிச்சயம் வரத்தான் செய்யும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எங்களுக்கு சந்தோஷப்படுத்துகிறதோ இல்லையோ அந்த விமர்சனங்களை நாங்கள் கிரகிக்க வேண்டும். அப்போ தான் நாங்கள் எங்களுடைய எழுத்துக்களை நாங்கள் பிற பிழைகளை திருத்திக் கொள்ள முடியும், அல்லது சரிகளை பற்றி சந்தோஷப்பட முடியும். அப்படித்தான். அதனால் இந்த 3 வருடங்களாக 22ஆம் ஆண்டிலேருந்து கிட்டத்தட்ட 25 இப்பொழுது அக்டோபர் 3-3 வருடங்களாக நான் தொடர்ச்சியாக எழுதி வருகிறேன். ஒவ்வொரு வாரமும் 2 கட்டுரைகள் எழுதுவேன். அந்த கட்டுரைகளிலே அண்மையிலே நான் பிளாக் ஜூலை 83 ஜூலையிலே தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட வன் செயலின் 42வது வருட நிறைவு கடந்த ஜூலை 25ஆம் அந்த ஜூலை கடைசி வாரத்திலே வந்தது. அப்பொழுது நான் கருப்பு ஜூலைக்கு பிறகு, கருப்பு ஜூலை என்றதை வர்ணித்தவர் முதல் அந்த பெயரை சொன்னவர் காலஞ்சென்ற பிரபல ஆங்கில பத்திரிகை ஆசிரியர் மேர்வின் டி சில்வா அவர் தான் அந்த பிளாக் ஜூலை என்பதை பயன்படுத்தினார். அது பிறகு 83 ஜூலை என்பதை விட பிளாக் ஜூலை என்றால் தான் எல்லாருக்கும் தெரிகிற கருப்பு ஜூலை என்று தமிழில் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அவர் தான் அந்த சொல்லை சொன்னார். அவர் லங்கா கார்டியனில் தான் அதை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அந்த 42வது நினைவு அந்த வருடத்தை முன்னிட்டு கருப்பு ஜூலைக்கு பிறகு கடந்து விட்ட 42 வருடங்கள் என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அது ஒரு நீண்ட கட்டுரை. அது ஈழநாட்டிலும் வந்தது, வீரகேசரிலும் வந்தது, வேறு பப்ளிகேஷனும் பிறகு கொடுத்து வந்தது. அதே வாசித்த எனது நண்பர் பாரிஸில் இருக்கின்ற இளங்கோவன் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்த பொழுது கடந்த ஜூலையில் ஆகஸ்டில் சொன்னார், அந்த கட்டுரை நல்லா இருக்கிறது, அதை பிரசுரிக்க வேண்டும். அதை மட்டும் பிரசுரித்தால் அது ஒரு சுமார் அரசியல் கூட்டத்தில் ஒரு பம்ப்லெட் மாதிரி இருக்கும். அதை அப்படி செய்கிறது சரியில்லை, அதில் ஒரு பிரயோசனம் இல்லை. அப்போதுனால அவர் நீங்கள் இது சம்பந்தமாக, இனப்பிரச்சனை சம்பந்தமாக, சமகால அரசியல் சம்பந்தமாக எழுதும் ஒரு 5-6 கட்டுரையை எழுதி இந்த இதோடு நினைத்தால் ஒரு சின்ன புத்தகமாக வெளியிடுவோம் என்று சொன்னார். அப்படி சொன்னேன். அவர் சொன்னார், நானே அதுக்கான செலவையும் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது எனக்கும் சந்தோஷமாக கொடுத்து இந்த வசதியான வாய்ப்பை ஏன் கைவிடுவான் என்று சொல்லிட்டு நானும் உடனே அவர் 5-6 கட்டுரை கொடுத்து குமரன் பதிப்பகம் கொழும்பில் இருக்கிறது, சேனா கணேசலிங்கன் பிரபல எழுத்தாளர், காலஞ்சென்ற ஒரு எழுத்தாளர் மகன் குமரன் நிர்வாகத்தில் இயங்குகின்ற அந்த பதிப்பகத்திலேயே கொடுத்தேன்.
கொழும்பு
அவர் கொடுத்த ஒரு கிழமையிலே அதை தந்தார்கள். தமிழ்ச் சங்கத்தில் வெளியிட்டோம். செப்டம்பர் 18ஆம் தேதி தமிழ்ச்சங்கம் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் வெளியிட்டோம். கடந்த சனிக்கிழமை இந்த அக்டோபர் 18 செல்வா யாழ்நகர் செல்வா கலையரங்கிலே வெளியிட்டோம். நிறைந்த சனக்கூட்டம், பார்வையாளர் சபையோர் வந்திருந்தார்கள். தமிழ்ச்சங்கத்திலும் அப்படித்தான் வந்திருந்தார்கள். புத்தகத்துக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதை பற்றிய விமர்சனங்களும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு கசப்பு இருக்கலாம். ஆனால் சில அரசியல்வாதிகள் ஒரு நல்ல முயற்சி, அது நீங்கள் தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறீர்கள் அப்பால இதை ஒரு விவாதத்துக்கு பொருளாக்கி விட்டதுக்கு ஒரு துணிச்சலான முயற்சி என்றெல்லாம் சொன்னார்கள். என்னை பொறுத்தவரை இதில் நான் எந்த வேதாந்தமும் சித்தாந்தமும் எழுதவில்லை.
நடக்கின்ற விஷயங்களை
நான் எழுதியது என்ன என்றால், இன்றைய சூழலிலே குறிப்பாக போருக்கு பின்னரான காலப்பகுதியிலே தமிழ் அரசியல் சக்திகள், கட்சிகள் தான் தமிழ் அரசியல் சக்திகள் இன்றைய உள்நாட்டு சர்வதேச சூழ்நிலைக்கு ஏற்ப எவ்வாறு நடந்து கொண்டால் இந்த தமிழ் மக்கள் இந்த போருக்கு பின்னர் அடைந்த பின்னர் போரின் விளைவாகவும் போருக்கு பின்னர் ஏற்பட்ட அரசியல் பலவீனங்கள் காரணமாகவும் முன்னேற முடியாமல் தங்களை மீட்டெடுக்க முடியாமல் இருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், தமிழர் கட்சிகள் எவ்வாறு நடந்தால் பொருத்தமாக இருக்கும் என்று எனது மனதில் பட்ட கருத்துக்களைத்தான் இதில் எழுதியிருக்கிறேன்.
கட்டாயம் சார், நீங்கள் கூறியிருந்தீர்கள் உங்களுடைய மனதில் பட்ட பல விடயங்களை இந்த நூலிலே வந்து தொகுத்து கூறியிருக்கிறீர்கள் என்று இப்போதான் கூறியிருந்தீர்கள். உங்களுடைய இந்த கட்டுரைகளிலே எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலைப்பாக இருந்தது 2025 ஆகஸ்ட் 18 கர்த்தால் கூறிய செய்தி. அது ஒரு அண்மையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. கர்த்தால் வந்து நாங்கள் ஒரு போருக்கு பின்னரான சூழலிலே வந்து அதிகளவில் கேட்ட ஒரு விடயம், ஊரடங்கு போருக்கு முன்னருமே வந்து அந்த ஒரு சொல்லாடல் நாங்கள் அதிகளவில் கேட்டது. ஆனால் கர்த்தால் என்பதற்கு வந்து அதிகளவிலான ஒரு மதிப்பு வரவேற்பு என்பது எல்லோரிடத்திலுமே இருந்தது. ஆனால் அண்மையில் நடைபெற்ற இந்த ஆகஸ்ட் 18 ஹர்த்தாலினுடைய நினைவலைகள், அதாவது அந்த எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியில் எவ்வாறாக இருந்தது, அதை நீங்கள் எவ்வாறாக பார்க்கிறீர்கள்?
என்றால் இந்த 1970களிலே தமிழர் விடுதலை கூட்டணி, தமிழ் காங்கிரஸ், தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ், முதலும் பல கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி அமைத்த பொழுது காலகட்டத்திலே 1972 குடியரசு அரசியலமைப்புக்கு எதிராக பல போராட்டங்கள். அந்த போராட்டங்களில் ஹர்த்தால்கள் பெரிய பங்கு அளித்தார், பெரிய முக்கியத்துவம் பெற்றவையாக இருந்தன.
ம்
யாழ்ப்பாண குடாநாடு, குறிப்பாக தமிழ் பகுதிகள் வடகிழக்கு ஸ்தம்பிதம் அடைகிற அளவுக்கு அந்த அமிர்தலிங்கம், சுயதம்பரம் போன்ற பெரும் தலைவர்கள் அந்த வழிநடத்தலிலே அதெல்லாம் பெரிய போராட்டங்களாக நடந்தது. ஆனால் அந்த போராட்டத்துக்கு பிறகு 83க்கு பிறகு ஆயுதம் ஏந்திய இயக்கங்கள் வளர்ந்து யுத்தமாக வந்த பொழுது அந்த அமைதி வழி போராட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கவில்லை, அவற்றை நடத்துவதற்கான சூழ்நிலைகளும் இருக்கவில்லை. அதுக்கு பிறகு யுத்த முடிவுக்கு பிறகு கூட தமிழ் அரசியல் கட்சிகள் அத்தகைய போராட்டங்களிலே அவை கொழும்பு அரசாங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது, சர்வதேச சமூகத்தினிடம் வேண்டுகோள் விடுப்பது, சர்வதேச சமூகத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்குதல்களை கொடுக்கிறதுக்கு சர்வதேச சமூகத்தை தூண்டுவது, அவரிடம் வேண்டுகோள் விடுப்பது போன்ற அந்த மாதிரியான தந்திரோபாயங்களிலேயே தங்கள் கவனத்தை செலுத்தினார்களே தவிர இந்த மக்களை அணிதிரட்டுவதற்காக, இங்குள்ள மக்களை மீண்டும் அணிதிரட்டுவதற்காக, போருக்கு பின்னரான சூழ்நிலையிலே சொல்கிறேன், அணிதிரட்டுவதற்காக எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய கட்சிகளினுடைய கட்டமைப்புகளை கூட அந்த அளவு தூரத்துக்கு கிராமங்கள் எல்லாம் கொண்டு சென்று வளர்த்தெடுத்தார்கள் என்றது கூட இல்லை. அதனாலே அந்த இப்பத்தகைய போராட்டங்களை திடீரென்று இன்று ஊடகங்கள் எல்லாம் பல்கி பெருகிற நேரத்திலே ஃபேஸ்புக்கிலே ஒரு தலைவர் கூட போட்டுக்கூட நாளைக்கு நான் ஹர்த்தால் நடத்த போகிறேன் என்று, அப்படி அந்த மாதிரியான அறிவித்தல்கள் மூலமாக மக்களை அணிதிரட்டுவது என்பது சாத்தியம் இல்லை என்பதை இந்த ஹர்த்தால் காட்டியது. அதோட இந்த ஹர்த்தால் என்ன பிரச்சனை என்றால், முல்லைத்தீவிலே ஒரு இளைஞனை இராணுவத்தினர் கொலை செய்ததாக கூறப்பட்ட சம்பவத்தின் பின்னணியிலே தமிழரசு கட்சி பொதுச் செயலாளர் சுமந்திரன் தான் இதை அறிவித்தார்.
ம் ம்
அவர் அறிவிக்கும் பொழுது அவர் மற்ற கட்சிகளை உடன் கலந்து ஆலோசிக்கவில்லை என்பது ஒரு குறைபாடு. ஆனால் இராணுவத்தினாலே கொல்லப்பட்ட இளைஞரனுடைய பின்புலங்கள் பற்றி பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த இராணுவத்தினுடைய பிரசன்னம், அதிகரித்த பிரசன்னம் தமிழ் பகுதிகளிலே ஏற்படுத்துகின்ற கெடுதியான நிகழ்வு போக்குகளை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. ஆனால் அதை ஒழுங்கான முறையிலே எல்லா கட்சிகளையும் அரவணைத்து எல்லா கட்சிகளுடன் கலந்தாலோசித்து அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாவிட்டாலும் கூட மற்ற கட்சிகள் அதுக்கு எதிராக அறிக்கைவிட முடியவில்லை. ஏனென்றால் இராணுவ பிரசன்னத்தின் அதிகரித்த சூழ்நிலைக்கு தான் எதிரானது. ஆனால் ஒன்று என்னவென்றால் எங்களுடைய அரசியலில் இன்றைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. சுமந்திரனுக்கு எதிராக சேர்ற ஒரு கூட்டம் இருக்குது. தன்னை கண்ணை மூடிக்கொண்டு செயற்படுவார்கள்.
கட்டாயம்
இன்னத்துக்கு கண்டு தெரியாது. சுமந்திரனுக்கு எதிராக என்றால் உடனே சேருவார்கள் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள். அவர்கள் நான் நினைக்கிறேன், அதை நான் எழுதியும் இருக்கிறேன், இதில் சுமந்திரன் முன்னணியில் நின்று நடத்துகிறார் என்பதற்காகவே அது தோல்வி அடைய வேண்டும் என்று மனசார நினைத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம். அப்போ அது தோல்வி அடைஞ்சது, அது சில இடங்களில் வெற்றி அடைந்தது என்று சொன்னார்கள், சில இடங்களில் தோல்வி அடைந்தது என்றார்கள். பொதுவிலே அது இலங்கை தமிழ் மக்கள், தமிழ் பேசும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களிலே அதிகரித்த இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான ஒரு கூட்டு எதிர்ப்பை வெளிப்படுத்த முடியாத ஒரு ஹர்த்தாலாக போய்விட்டது என்பது கவலைக்குரியது. ஆனால் இராணுவ பிரசன்னம் இந்த மற்ற கட்சிகளுடன் கலந்தாலோசித்த சுமந்திரன் செய்திருக்கலாம், சுமந்திரனோ ஸ்ரீ வி.கே. சிவஞானம் அவர்கள் தலைவரோ செய்திருக்கலாம்.
தலைவர்
ஆனால் அவர்கள் செய்யாத குறைபாடு. ஆனால் அதுக்காக நாங்கள் இராணுவ பிரசன்னத்துக்கு அது அந்த ஹர்த்தாலின் மூலம் பொதுவிலே தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் கொழும்புக்கு கொடுக்குற செய்தி என்ன, அதுதானே பார்க்கணும். நாங்கள் எங்களுக்குள்ள பிச்சு பிடுங்கலாம், சண்டை பிடிக்கலாம். ஆனால் இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான ஒரு கான்செப்டை வச்சு அந்த போராட்டத்தை நடத்துகிற பொழுது நாங்கள் எங்களுக்குள்ள உள் மாச்சரியங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் வெளியுலகுக்கும் கொழும்புக்கும் அரசாங்கத்துக்கும் சிங்கள சமூகத்துக்கும் நாங்கள் என்ன செய்தியை சொல்கிறோம்? இராணுவ பிரசன்னத்தை இங்கே ஒரு கணிசமான தமிழ் மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்ல பாருகிறோமா?
விரும்புகிறார்கள்.
அப்போ இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை யோசிக்க வேணும். எங்களுக்கிடையிலே உள்ள அன்றைக்கு இந்த எனது புத்தக வெளியீட்டிலேயே டாக்டர் சிவதாஸ் அவர் ஒரு உளவியல் நிபுணர், அவர் சொன்னார், தமிழ் தேசியவாத அரசியல் மீட்டெடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தலைவர்கள் மத்தியில் உள்ள தன்னகம்பாவம் இல்லாமல் போக வேண்டும் என்று. அது உண்மை. நான் வந்து எழுதியிருக்கேன்.
கட்டாயம்
அதனால் இந்த ஹர்த்தால் போன்ற போராட்டங்களிலே போருக்கு பின்னரான காலகட்டத்திலே மக்கள் எந்த அளவு தூரத்துக்கு அக்கறை காட்டுவார்கள் என்பதற்கும் அது ஒரு உதாரணமாக இருந்தது. அதுடன் ஒரு ஹர்த்தால் எப்படி நடத்தப்படக்கூடாது என்பதற்கும் ஒரு உதாரணமான ஹர்த்தாலாக இருந்தது.
அது ஒரு உதாரணம். கட்டாயம் நீங்கள் ஒரு இந்த கடைசியாக சொன்ன ஒரு செய்தி வந்து பலராலும் ஒரு பேசப்பட்ட ஒரு விடயம். ஹர்த்தால் எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணமாக கூட அன்று நடந்த ஒரு ஹர்த்தாலை வந்து நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். தற்பொழுது நீங்கள் ஒரு விடயம் கூறியிருந்தீர்கள், நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து இவ்வாறாக முரண்பட்டு கொண்டு நிற்கிறோம். ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனைகளை வந்து நாங்கள் வெளியிலே சொல்ல போனால் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேருவது மிக ஒரு கடினமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எல்லோரும் தமிழர்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காகத்தான் பேசுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள், போராடுகிறார்கள். ஆனால் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக நிற்பார்களா என்று கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அது ஏன் சாத்தியமாகவில்லை?
உண்மையில் நான் நினைக்கிறேன், ஒரு கடந்த வருட பிற்பகுதியிலோ இல்லை இந்த வருட முற்பகுதியிலோ தெரியாத அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை சந்தித்த பொழுது, தமிழ் கட்சிகள் எல்லாருமே ஒரே விதமான கோரிக்கை தானே முன்வைக்கிறீர்கள், ஒரே விதமான கொள்கை தானே கொண்டிருக்கிறீர்கள், ஏன் உங்களுக்குள் பிரிந்து நிற்கிறீர்கள் என்று அவரை கேட்டிருக்கிறார். அவர் கேட்டார். அவர் ஏன் என்று தனக்கு விளங்கவில்லை என்று அவர் கேட்டாராம். அது கஜேந்திரகுமார் தான் பத்திரிகைகளுக்கு சொல்லி நாங்கள் செய்தி வந்து அதை பார்த்தேன். அப்பொழுது அவர் சொல்லியிருக்கார், நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தது ஒற்றை ஆட்சி கீழே தீர்வை கொண்டு வருவதற்காக அவர்கள் முயற்சிக்கிறார்கள், அதனால் வழி என்று அவர் தன் தரப்பு காரணத்தை சொன்னார். ஆனால் எங்களுடைய தமிழ் கட்சிகளை பொறுத்தவரை போருக்கு பின்னரான காலகட்டத்திலே சம்பந்தன் தலைமையிலே தமிழ் தேசிய கூட்டம் இருந்த பொழுது அதை தமிழ் மக்களினுடைய ஒரு வலுவான ஒரு கட்டுறுதியான அரசியல் இயக்கமாக கட்டி வளர்த்திருக்க வேண்டும். என்னதான் கட்சிகளுக்குள்ளே முரண்பாடுகள் இருந்தாலும் பெரும்பான்மையான கருத்துக்கு மதிப்பளித்து அந்த தோன்றக்கூடிய முரண்பாடுகளை பெரும்பான்மையான கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கிறது என்றதுதான் அரசியலில் முக்கியமானது.
கட்டாயம்
ஜனநாயகம் என்றது அதுதான். அப்போ என்னதான் எங்களுக்குள் மாறுபாடுகள் இருந்தாலும் பெரும்பான்மையான கருத்துக்கு மதிப்பளித்து அந்த இயக்கத்தை, அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஒழுங்கான இயக்கமாக வளர்த்து வந்திருக்கணும். கடைசியிலே சம்பந்தன் அவர்கள் இறந்து விட்டார். ஆனால் அவர் இறக்கும் பொழுது கூட அவருடைய தலைமையிலான தமிழரசு கட்சியே
பிரிந்து
உள்முரண்பாடுகள் நிறைந்ததாகத்தான் இன்று வரை இருக்கிறது. அதனால் இந்த என்னத்தை சொல்கிறேன் என்றால், இந்த கட்சிகள் மத்தியிலே ஒரு தமிழ் தேசியம் என்பதை பற்றிய ஒரு ஒரு மாயத்தனமான கற்பிதங்கள். தமிழ் தேசியம் என்றால் தேசியவாதம் என்பது அரசியல் சுதந்திரம்தான். அதை விட அதுக்கு வேறு வரவிலக்கணம் இல்லை என்னை பொறுத்தவரை.
கட்டாயம் சார்.
அது அரசியல் சுதந்திரம் என்பது முழுமையான சுதந்திரம். அந்த முழுமையான சுதந்திரத்தை ஒரு தேசிய இனமோ அல்லது ஒரு நாடோ, ஒரு நாடல்ல, அது தேசிய இனம் என்று பார்ப்போம், எங்கட பிரச்சனையை வைத்துக்கொண்டு பார்ப்போம். அது முழுமையான சுதந்திரத்தை அடைய முடியாத காலகட்டத்தில் தாண்டித்தானே நாங்கள் வந்திருக்கிறோம், போரில் எல்லாம் தோல்வி கண்டு. அப்போ அது அடைய முடியாத காலகட்டத்திலே அடுத்த அடுக்குகளை பற்றி அந்த சுதந்திரத்தை அடைவதற்கு ஒரு நீண்டகால திட்டமாக வைத்துக்கொண்டு அடுத்த கட்டங்களிலே நாங்கள் எந்த மாற்று வழிகளை பயன்படுத்தலாம் என்பதுதான் இந்த அதிகார பரவல் ஏற்பாடுகள் வருகிறது. இந்த அதிகார பரவல் ஏற்பாடுகளில் இன்றைக்கு இருக்கக்கூடியது எங்களிடம் கண்ணுக்கு முன்னால் தெரிவது அரசியலமைப்பு இருக்கிற 13. அந்த 13 ஏற்றுக்கொள்வதில் கூட எங்கள் கட்சிகளிடையே முரண்பாடு. கஜேந்திரகுமார் ஆக்களினுடைய கட்சி அது 13 ஒன்றுமில்லை, அது அறவே அவர்கள் திரும்பி பார்க்கவும் தயாரில்லை. ஆனால் தேர்தல் என்றால் போட்டியிடுவார்கள். ஆனால் தமிழரசு கட்சி மற்ற கட்சிகள் எல்லாரும் இதை ஏற்கிற என்று பேசுகிறா இல்லை, அது ஒரு தொடக்க புள்ளியாக கூட வைக்கிறதுல அவர்களுக்கு தயக்கம் இருக்குது. ஆனால் நீண்ட கால சமஸ்டியை பற்றி பேசிக்கொண்டாலும் ஓரளவுக்கு 13 மாகாண சபையை பயன்படுத்த வேண்டும் ஒன்றில் பாட்டை கொண்ட மற்ற கட்சிகள் இருக்கின்றன. என்ன பிரச்சனை என்றால், எங்களுடைய கட்சிகளுக்கு இடையிலே இப்போ நான் சொல்றேன் என்றால் இந்த களத்தின் நிலைமையும் புரியாமல், நான் சொல்ல அதிகமாக நான் பாவிக்கிறது நிலத்திலையும் கால் வைக்காமல் ஒரு தேசியவாதம் என்பதை ஒரு கற்பிதமாக, ஒரு தாங்கள் தாங்களே கற்பிதம் செய்கிறது தான் தமிழ் தேசியவாதம் என்று ஒரு ஒரு எண்ணத்தில் அவர்கள் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு பிரிந்து நிற்கிறார்கள். இந்த மக்களுக்கு இன்று தேவைப்படுவது நாங்கள் என்னென்னால், இப்போ 13க்கு நாங்கள் ஒன்றும் ரசிகர்கள் அல்ல. 13 பற்றி நாங்கள் அது எல்லாத்தையும் கொண்டு வந்து விடணும்னு சொல்லலை. இன்று யுத்தத்துக்கு பின்னரான காலகட்டத்திலே ஒரு அரசியல் கட்டமைப்பு, ஒரு மாகாண ஆட்சி முறைக்கான ஒரு வழி இருந்தது. அது 37 வருடங்களாக ஒழுங்காக நடைமுறைப்படுத்தாத காரணத்தினாலே அது பலவீனப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் 13ஐ வெறுக்கிறவர்கள், எதிர்க்கிறவர்கள் அது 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 13 வேண்டாம் என்றால் உங்களிடம் என்ன இருக்கிறது? உங்களால் என்ன உடனடியாக வைக்க முடியும்? பிரபாகரன் 13ஐ நிராகரித்தார், மாகாண சபை நிராகரித்தார் என்றால் அவரிடம் சரியோ பிழையோ வலுவான காரணம் இருந்தது. என்றால் அவர் படையை வைத்து இலங்கை அரசாங்கத்தை 26 வருடம் சண்டை பிடித்தார். இந்திய அரசாங்கத்தோட இந்திய படைகளோட சண்டை பிடித்தார். அவருடைய படை இருந்தது. ஒரு வலுவான கட்டமைப்போடு இராணுவ கட்டமைப்பை வச்சுக்கொண்டு 9ஆம் ஆண்டு முடியும் வரைக்கும் அவர் இந்த போராட்டத்தை நடத்தினார். உங்கள்கிட்ட என்ன இருக்கு? ஒரு மாகாண சபை தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி ஒரு கச்சேரிக்கு முன்னாலே அதில் முத்தவழியில் ஒரு சத்தியாகிரகத்துக்கு ஒரு சிட்டின்னு கூட செய்ய முடியுமா? வலுவானது ஒன்றும் செய்ய முடியும். அவ நீங்கள் 13ஐ நிராகரிக்கிறவர்கள் மாற்றேன் என்று சொல்ல வேண்டும். சமஷ்டி என்று சொல்லுவீர்கள். அது 76 வருஷமாக நாங்கள் பேசிக்கொண்டு வரோம். 76 வருஷமாக பேசும், இன்னும் 76 வருஷம் பேச போகிறோம். நாங்கள் இருக்க மாட்டோம். நீங்கள் உங்களோட காலத்தில் இன்னொரு 50 வருஷம் பார்ப்பீங்க, பேசிக்கொண்டே இருக்க போகிறோம். அப்போ இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு அதை கட்டி எழுப்பி அதை செய்கிறதுக்கான ஒரு வழிமுறையை தவிர தமிழர்கள் இன்றைக்கு இருக்கிறது என்ன? இதில் நான் கேட்க, நான் வந்து 13 இருக்குன்னு சொல்லவில்லை. அதனுடைய சொல்வார்கள் 33 அதிகாரங்களை, அந்த 38 வருடங்களாக அரசாங்கம் அதிலிருந்து அதிகாரங்கள் பலவற்றை பறித்து விட்டது. மாகாண ஆளுநருக்கு தான் அதிகாரம் அதில் இருக்குது, முதலமைச்சருக்கு எதுவும் இல்லை. மாகாண ஆளுநருக்கு அதிகாரம் கூட இருக்குன்னு சொன்னால் அவர் ஜனாதிபதி பிரதியாக இங்கிருந்து ஆட்சி செய்கிறார் என்றால் மாகாண சபை கட்டமைப்பை நாங்கள் கையேற்று அதில் மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் பொறுப்பேற்று அதுக்கு போதாத அதிகாரங்களுக்காக சண்டை பிடிக்க வேணும். மாகாண ஆளுநருடைய அதிகாரங்கள் கூடுதலாக இருந்த காரணத்தினால் முதலமைச்சரால் செயல்பட முடியவில்லை என்றால் முதலமைச்சர்கள் சேர்ந்து அல்லது முதலமைச்சர் தலைமையில் ஒரு போராட்டத்தை தொடங்கணும், மாகாண ஆளுநருடைய அதிகாரங்களை குறைக்க வேணும் என்றது ஒரு அரசியல் இயக்கமாக கொண்டு செல்ல வேணும். மாகாண முதலமைச்சராக பதவி வந்தவுடனே வாகனத்தில் ஏறி வீட்டை போகிறதுக்கு அல்ல, நீ இன்னும் அதிகாரங்களை கேட்கறதுக்கான போராட்டம் தான் அதிலிருந்து தொடங்க வேணும். அதிலிருந்து தொடங்க வேண்டியது போராட்டம் தான், அரசியல் போராட்டம், ஆயுதம் அல்ல. சும்மா போன முறை 5 வருடங்களாக வடக்கில் இருந்ததிலே இனப்படுகொலையை பற்றி 400 தீர்மானங்கள் நிறைவேற்றினார்களாம். என்ன செய்தார்கள்? நிர்வாகத்தை கவனிக்கவில்லை, ஒன்றையும் கவனிக்கவில்லை.
நான் அவர்களை குறை சொல்றதுன்றது அல்ல, மாகாண சபையை எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம் என்பதை கூட நாங்கள் இன்னும் பரீட்சித்து பார்க்கவில்லை.
கட்டாயம்.
பரீட்சித்து பார்க்காத ஒன்றிலே ஒன்றுமில்லை. இப்போ மாகாண சபை இல்லை குறைபாடு இருக்குது. அது அமிர்தலிங்கமாக அது ஏற்கேற்கலே அவர் சொன்னது. அவர்கள் ராஜீவ்காந்தி இறக்கிறதுக்கு முதல், அமிர்தலிங்கமாக இறக்கிறதுக்கு முதல் ஒரு பெரிய கடிதம் எழுதினார்கள். சிவசிதம்பரம், அமிர்தலிங்கம், சம்பந்தன் அந்த தலைவர்கள் இந்த இதுகளெல்லாம் செய்யப்பட வேண்டும். அதுக்கு உத்தரவாதம் கூட ராஜீவ்காந்தி கொடுத்ததா கேள்வி. அது ராஜீவ்காந்தி இருக்கிற கடைசி கால பிரதமராக இருக்கார்கள். அப்புறம் விபி சிங் வந்துட்டார். அவர்கள் பெரிய கடிதம் கொடுத்தா இதில் குறைபாடுகள் காட்டுது. இந்த குறைபாடுகளை அவர்களே சொன்னார்கள். இவர்கள் ஒன்றும் ஒன்றும் அவர்கள் இவர்கள் சும்மா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உள்ள பிரச்சனை என்னவென்றால், போருக்கு பின்னரான காலகட்டத்திலே தமிழ் மக்களுக்கு வழிகாட்டுவதற்கு தங்கள் சொந்தத்திலேயே ஒரு நிகழ்ச்சி திட்டம் இல்லை. அதாலே அவர்கள் இந்த புலி கதையை பேசுகிறார்கள். இந்த புலிக்கு சார்பான ஒரு அரசியல் எடுக்கிறார்கள். அஞ்சலி நிகழ்வுகளை அடிக்கடி நடத்தி தாங்கள் தான் அந்த அந்த புலியினுடைய அந்த அந்த தீவிர தேசியவாத போராட்டத்தை முன்னெடுக்கிற அந்த வாரிசுகள் மாதிரி காட்டிக் கொள்கிறார்கள். அவர்கள் உயிரை கொடுத்தார்கள், தங்களை ஒருத்தார்கள், தங்கள் குடும்பங்களை விட்டு காட்டுக்குள் போனார்கள், எல்லாம் போய் அழிந்து போனார்கள். குடும்பத்துடன் தலைவர்கள் எல்லாம் குடும்பத்தோடு போயிட்டார். எல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்னத்துக்காக புலிக்கதையில் பேசுகிறீர்கள், அவர்களுடைய அரசியலில் பேசுகிறீர்கள்? உங்களுடைய சொந்த நலனிலே ஒரு எள்ளளவை கூட விட்டு கொடுத்து ஒரு தியாகம் செய்ய முடியாத நீங்கள் அந்த புலிகளை பற்றி கேட்கிறீர்கள். அஞ்சலி செலுத்துறதும், குத்து விழா கொளுத்துறதும், கண்டல் கொளுத்துறதும், கற்பூரம் கொளுத்துறதும் இது சம்பிரதாயம். இது எல்லாரும் செய்யலாம். அந்த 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 தியாகம் இவர்கள் யாருக்கு அஞ்சலி செலுத்தார்களோ அவர்களை நான் கொச்சப்படுத்தவில்லை. அந்த தகுதி எனக்கு இல்லை, அது செய்யக்கூடாது. உங்கள் உயிர் அந்த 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 போராட்டம் எப்படி முன்னெடுக்கப்பட்டதை பற்றி விமர்சனங்கள் இருக்கலாம். அந்த குரு தியாகங்கள் செய்தவங்களை பற்றி நீங்கள் அதை செய்ய போறீங்க, என்ன போறீங்க? இங்கே வந்து முத்தவழியில் வந்து அரவிங்க கோபம் நாங்கள் ஆயுதம் ஏற்ற போகிறோம் உண்டு அல்லது ஒரு பெரிய அரசியல் இயக்கத்தை, ஒரு அறகலையா மாதிரி ஒரு அரசியல் இயக்கத்தை இங்கே நடத்த போகிறோம் அறிவிங்க. குறைஞ்சபட்சம் 13வது அல்லது மாகாண சபை தேர்தலாக நடத்துன்னு சொல்லி ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்துங்க. அது பொலிக்காது. என்னத்துக்கு இந்த பொலிக்காது நீங்கள் சொல்றீங்க? நீங்கள் என்ன செய்றீங்க? சும்மா அங்கே ஒவ்வொரு போராட்டங்களையும் சும்மா சாட்டுக்கு நடத்தி கொண்டு ஒரு போராட்டம் நடக்குது, போயால நடக்கிறது ஒரு போராட்டம் இருக்குது, போயால மாத்திரம் நடக்கிற போராட்டம். தமிழ் தேசியவாதம் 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 அப்படின்னு சொல்லுங்க. அர்ச்சுனாவும் தேசியவாதம் தான் பேசுகிறேன். இந்த ஜெனீவால போயிருந்து காசு சேர்க்கிறது ஒரு செய்திகள் வருது, நீங்கள் பார்க்குறீங்க. அர்ச்சுனாவும் தமிழ் தேசியவாதம் தான் போயிறார். பிரபாகரன் இருந்தால் தலைவர், இல்லை என்றால் கடவுள். அர்ச்சுனாவும் பேசுகிறார். பைத்தியமும் பேசுதே தேசியவாதம். மாறிட்ட நாங்கள் போகிறது. அப்போ இது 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 நாங்களும் நடைமுறை சாத்தியமான அரசியலுக்கு இந்த தமிழ் மக்களுக்கு, அந்த தமிழ் மக்கள் வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இந்த எங்களுடைய தமிழ் மண்ணினுடைய இருப்பு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் இந்த மண்ணிலே இருந்தால் எங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு ஒரு நல்வாழ்வு இருக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை இந்த தமிழ் தலைவர் செய்ய வேண்டும் என்பது எனக்கு. மற்றது வந்து நான் இந்த சுமந்திரன் விஷயத்துக்கு வரேன். சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் நான் ஒரு இடதுசாரி பின்புலத்தில் வந்தவன். எந்த ஒரு தமிழ் தேசியவாத கட்சிகளோடும் என்னை அடையாளப்படுத்தி கொண்டவன் அல்ல. தலைவர்களுடன் பழக்கம் இருந்திருக்கலாம், நண்பர்களுடன் பழக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் சுமந்திரனை துரோகி கிரோகின்னு சொல்லுகிறார்கள். அவர் என்ன செய்கிறாருன்னு எனக்கு தெரியலை. நான் கேட்கிறேன், இந்த சுமந்திரனுக்கு எதிராக அணி சேர்கிற தலைவர்களையும் சுமந்திரன் துரோகி இதெல்லாம் செய்கிறார் என்றால், தமிழ் தேசியவாதத்துக்கு சுமந்திரன் செய்த துரோகங்களை ஒரு பட்டியலை தாங்கும். நீங்கள் போரின் முடிவுக்கு பின்னர் தமிழ் தேசியவாதத்தை தொன்மை நலன் கெடாமல் பாதுகாத்ததுக்கு நீங்கள் செய்த தியாகங்களையும் செய்த நடவடிக்கைகளையும் ஒரு பட்டியலில் தாங்கும். நாங்கள் தமிழ் மக்களுக்கு காட்டுவோம். தமிழ் மக்களுக்கு தெரியலை, எனக்கும் தெரியலை. சுமந்திரன் துரோகி துரோகி சுமந்திரன் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் சுமந்திரன் தமிழ் தேசியவாதத்துக்கு செய்த துரோகத்தையும் நீங்கள் தமிழ் தேசியவாதத்தை பாதுகாப்பதற்காக அப்படியே செய்த தியாகங்களையும் நடவடிக்கைகளையும் ஒரு பட்டியலை தாங்குவோம். நாங்கள் போட்டு மக்கள்கிட்ட கொடுப்போம், மக்கள் தீர்மானிகள். சும்மா துரோகம் துரோகம் தியாகம் பண்ணுறதுக்கு இப்போ அர்த்தம் இல்லாமல் போச்சு. யார் துரோகம் செய்தால் யார் தியாகம் செய்தான்டே தெரியாமல் போச்சு. அப்போ இது புலிகள் இந்த தியாகத்தை பற்றி காய்ச்சி கொண்டு கற்பூரம் கொளுத்தி கொண்டு தெரிகிறது ஒரு அரசியல் அல்ல, அது தமிழ் மக்களுக்கு காட்டுகிற பாதையும் அல்ல. ஒரு பிணவாடையோடையும் ஒரு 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 சோகத்தோடையும் ஒரு மக்களை முன்னெடுத்த முடியாது. அந்த மக்கள் கடந்த கால அனுபவங்களிலிருந்து முறையான பாடத்தை படித்து அதிலிருந்து ஒரு செம்மையான வழிமுறையை நோக்கி அந்த மக்களை கொண்டு செல்ல வேணும். இந்த மண்ணில் இருந்தால் நாங்கள் வாழலாம், எங்களுக்கு வாழ்க்கை இருக்குன்னு அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தாத பட்சத்தில் எந்த தேசியவாதத்தையும் காப்பாற்றுறதுக்கு இங்கே மக்கள் இருக்க மாட்டாங்க.
கட்டாயம் சார். இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல விடயங்கள், குறிப்பாக உங்களுக்குள்ள இருக்கின்ற பல ஆதங்கத்தை வந்து நீங்கள் வெளிக்காட்டி இருந்தீர்கள். அதையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளுவார்கள். நன்றி சார். இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல விடயங்களை கூறியிருந்தீர்கள்.
நன்றி,
தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வாரமும் சந்திப்போம். அதுவரை இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.
வணக்கம்.